நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு அழகுக்காக வளர்க்கப்படுற அழகான பூக்களை பூக்கக்கூடிய கேலியான்றான்ற மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேலியான்ட்ரா ஹெமட்டோசெப்பாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறு மரம். இது அழகான பூக்களை பூக்கக்கூடியது. இதுக்கு ரெட் பவுடர் பஃப்னு இன்னொரு பேர் இருக்குது. இது எல்லா நர்சரிகளையும் இந்த மரம் கிடைக்கும். இந்த மரத்தோட கன்றுகளை வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுறதுனால நல்ல ஒரு மரத்தை வளர்க்கலாம். அதே மாதிரி இந்த மரத்தோட விதைகள் கிடைக்கும். இந்த விதைகளை போட்டும் விதை மூலமும் உற்பத்தி செய்யலாம். இந்த அழகான பூக்கள் பூக்கக்கூடிய கேலியான்ட்ரா மரம் வருஷம் முழுசும் பூக்கக்கூடியது. அதே போல் எல்லா சூழ்நிலைகளும் எல்லா தட்பவெட்ப நிலைகளிலும் வளரக்கூடியது. குறைந்த நீரே இந்த மரத்திற்கு தேவைப்படுகிறது. ரெட் பவுடர் பஃப்னு சொல்லக்கூடிய இந்த கேலியான்ட்ராவோட மரத்தோட இலைகள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிள்ளை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட காய்கள் சப்பட்டையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இலை பூக்கள் ரெண்டுலேயும் இருந்து மெடிக்கல் லேப்ஸில் மருந்து தயார் பண்ணுறாங்க. அந்த மருந்து வலி வீக்கத்தை சரி செய்கிறதுக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை சரி செய்கிறதுக்கும், ஒரு இம்யூனிட்டி பூஸ்டருக்கான மருந்து தயார் பண்ணுறதுக்கும், அல்சருக்கான மருந்து தயார் பண்ணுறதுக்கும், ரத்தத்தை சுத்தம் பண்ணுற பிளட் பியூரிஃபையர் மருந்து தயார் பண்ணுறதுக்கும் உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த செடி பூவோட கஷாயத்தை விவரம் தெரியாமல் நம்ம அதை உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த செடியோட மருத்துவ குணம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அதை மாதிரி கஷாயம் செஞ்சு குடிக்கிறதுனா குடிக்கலாம். அதை பற்றி விவரம் தெரியாட்டினா இதை கஷாயம் செய்து குடிக்கக்கூடாது. இந்த கேலியான்ட்ரா செடியோட பூக்கள் இலைகளோட சாறு பிரீஸ்ட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கும் இதை உபயோகப்படுத்துகிறாங்க. மார்பகத்தை பெரிதாக்கக்கூடியதாக செயல்படுது. அதுவும் அதற்கான மருந்துகளும் மெடிக்கல் லேப்ஸில் தான் தயார் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கேலியான்ட்ரா ஹெமட்டோசெப்பாலான்ற இந்த சிறு மரத்தை வீட்டில் வளர்த்தா ரொம்ப அழகாக தெரியும்.
மரம் முழுதும் பூத்து குலுங்கக்கூடிய இந்த மரம் அனைத்து நர்சரிகள்லேயும் கிடைக்கும். விதை மூலமும் இதை நம்ம வளர்க்கலாம். இந்த மரம் கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தால் சிறிய அளவில் வச்சுக்கலாம். இல்லை பெருசாக வளர்க்கலான்னா கட் பண்ணாமல் விட்டால் பெரிய மரமாக, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மரம் மாதிரி பெரிய மரமாக வளரும். மரம் முழுதும் அழகான பூக்கள் பூத்து குலுங்கும்.